உங்க பேரை விட மதன் அப்பா அப்படின்னு தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் ஒருத்தரை வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாரு அவரு. சினிமாவா சினிமாவுக்குள்ள யாரும் வந்துட்டா அது வேற மாதிரி அவங்களுடைய திசை போயிரும் அப்படிங்கிறது ஊடகத்துல ஒரு புரையோடி போயிருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு பார்வை அது. மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரையும் ஒவ்வொரு வார்த்தைகள்ல நான் முதல்ல பாராட்டிடுறேன், வாழ்த்திடுறேன். முதல் வாழ்த்து வானரன் என்ற இந்த படத்தின் தயாரிப்பாளர் தயாரிப்பாளினி திரு ராஜேஷ் மற்றும் திருமதி சுஜாதா ராஜேஷ் அவர்களுக்கு. இன்றைய காலச்சூழலில் இப்படி ஒரு முயற்சியை எடுப்பதே வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம் உங்களுக்கு முழுக்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருமே படத்துல வந்து வேற விதமா கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, நீங்க தான் முழு ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்தை செய்யறதுனால உங்களுக்கு முதற்கண் ஒரு வாழ்த்துக்கள். அப்புறம் நடிகர் விஷால் அவர்கள் இது வரைக்கும் திருமணமே செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு கொள்கைக்காக இருந்தாரு. அவர் நடிகர் சங்க கட்டடம் எழும்பாம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு. அவர் கூட இன்னைக்கு வந்து தன்னுடைய மணமகளின் பேரை வந்து அறிவிச்சிட்டாரு. அதனால இயக்குனர் திரு ஸ்ரீராம் அவர்கள், நீங்க வந்து உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு திருமணம் நடக்க வேண்டும் அப்படின்னு வாழ்த்துறேன். ஏன்னா அவர் அவருடைய அவருடைய கனவு வந்து சினிமாவில் வந்து ஒரு சாதனையை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருமணத்தை பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், திருமணம் பண்ணி பாருங்க. அந்த சவாலை நீங்க நல்லா சக்சஸ்ஃபுல்லா எதிர்கொண்டுட்டீங்கன்னா சினிமாவெல்லாம் வந்து ஊதி தள்ளிடலாம், பிரச்சனையே இல்லை. ஸோ வாழ்த்துக்கள். அடுத்தது விழா நாயகர் திரு ஷாஜான் அவர்கள், உங்களை பத்தி விரிவாகவும் பேச போறேன். இருந்தாலும் ரொம்ப ஃபர்ஸ்ட் அறிமுகமா சொல்றேன். பட பாடல்களை நான் இன்னைக்கு பார்த்தேங்க. ட்ரெய்லர் ஏற்கனவே எனக்கு வந்து காமிச்சிருந்தாங்க இயக்குனர் அவர்கள். பாடலை பார்த்தேன். பாடல் ரொம்ப அழகா செந்தமிழன் ஆ பாடல்கள் வந்து எஸ்பெஷலி அந்த ரெண்டாவது ஒரு melody song, romantic melody song போட்டிருந்தீங்க. அது ரொம்ப கேட்சியாக இருக்குது, மைண்டுக்குள்ளே அது ஓடிட்டே இருக்குது. அதோடைய பாடல் எடுத்த விதமும் சரி, ஒரு பிரிட்ஜு மாதிரி அதில் வந்து போல்ட்டு போல்ட்டு நட்டு நட்டாக இருந்தது. அந்த அந்த லொக்கேஷன், அதோடைய ஃபீல், பாடலுடைய ஃபீல் மியூசிக்லேயும் சரி, வேர்ட்ஸ்லேயும் சரி, விஷுவல்ஸ்லேயும் சரி, ரொம்ப அழகாக கன்வே ஆயிருந்தது. வாழ்த்துக்கள். இப்போ வந்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லாரை பற்றியும் ஓரளவுக்கு நான் டக்கு டக்குன்னு பேச முயற்சி பண்ணுறேன். நான் வந்து அவங்க அவங்களுடைய கிரேட்னஸ் ஆர்டரில், குரோனலாஜிக்கல் ஆர்டர், அல்பபெட்டிக் ஆர்டர்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒருத்தங்களுடைய அவங்களுடைய அந்தஸ்து, அவங்களுடைய விஐபி ஸ்டேட்டஸ் ஆர்டரில் வந்து சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி எந்த ஆர்டரும் சொல்லலை. இருக்கிறதுலையே வயசு கம்மியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ நான் அந்த ஆர்டரில் போகும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நீங்கள் அதுக்கு அடுத்தது ரொம்ப இளையவர் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த ஆர்டரில் தான் நான் வயசு ஆர்டரில் தான் போக போகிறேன். ஸோ ஆப்வியஸ்லி ஃபஸ்ட்டு வந்து குட்டி பாப்பா ஸ்ரீவர்ஷினி, தூள் கலப்பிடிங்க. அவங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப பசிக்குது, அதனால அதுக்காகவாவது ரொம்ப சுருக்கமாக பேசணும் அப்படின்னு. நான்லாம் பேசணும்னா கொஞ்சம் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, இருந்தாலும் அதில் மேக்சிமம் சுருக்கமாக பேசுகிறோம். குட்டி பாப்பா, நான் உங்களுக்கு வந்து இப்போவே பாராட்டு சொல்லிட்டேன். நான் பேசி முடிக்கிறதுக்குள்ள எங்கே உங்கள் அப்பா அம்மா இந்தா போய் அதுக்கு கொஞ்சம் உணவு ஊட்டி கூட்டியாங்க. செம்ம க்யூட்டு, போங்க சாப்பிட போங்க. ம், ஏன்னா அஞ்சு வயசு அந்த பாப்பாவுக்கு எவ்வளோ டிசிப்ளின் பாருங்களேன். இங்க நம்ம எல்லாருமே வந்து சா பசிக்குதே போலாமா இல்லையா, கஸ்தூரி எப்போ பேசும் எப்போ முடிக்கும் அப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த பாப்பா உட்கார்ந்த இடத்துலயே நம்ம கதாநாயகருடைய மடியில உட்கார்ந்த இடத்துல எந்த ஒரு முக சுளிப்பும் இல்லாம அவ்வளோ சமுத்தா நல்லா வளர்த்துருக்கீங்கம்மா பாப்பாவை வந்து. அது ஒரு சைல்டு ப்ராடிஜி, நல்லா வருவீங்க, வாழ்த்துக்கள். ஆஹ் நம்முடைய இந்த படத்தின் கதாநாயகன் எங்கள் அபிமான நடிகர் பரம்பரையில் ஒரு வாரிசுங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் அது கண்டிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சில இடங்கள்ல அது வரவேற்க வேண்டிய விஷயம். அப்படி வருக வருக என்று வரவேற்கிறோம் திரு பிஜேஷ் நாகேஷ் அவர்களை. இங்க பார்க்கறதுக்கு இங்க செம்ம கிளாமரா வந்திருக்கிறாங்க. படத்துல வந்து கதையின் நாயகனாக வாழ்ந்திருக்கிறாங்க. அவர் வந்து ஆஹ் தன்னுடைய பாட்டி பேரை வந்து சொல்லாம வெக்கப்படுறதும், ஆஹ் அதே போல கணக்குல நல்ல மார்க் வாங்கணும் தானே கேட்டிருக்க அப்படிங்கிறதும், நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னன்னு கேட்கறதும், உங்களுடைய அந்த சிரிப்பு, அந்த வெள்ளந்தியான ரியாக்ஷன்ஸ் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம பார்த்தது இந்த ஒரு சாம்பிள் தான். அந்த சாம்பிளே வந்து ஒரு சோறு, ஒரு பானை சோத்துக்கு பதம்ங்கிற மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நல்ல அர்த்தமுள்ள கதாபாத்திரங்களை அடைந்து சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். உங்களுடைய தாத்தா பெயரையும் உங்களுடைய தந்தை பெயரையும் நிலையாட்டணும் அப்படின்னு நான் உங்களுக்கு வாழ்த்திக்கிறேன். ஐயா ராம்ஜி அவர்கள், மக்கள் குரல் ராம்ஜி அவர்களுக்கும் எனக்கும் வந்து ஒரு ஒரு நான் ஒரு நன்றி கடன் இருக்கு எனக்கு அவருக்கு. முதல் முதலாக நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தபோது அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்க யாருக்கும் தெரியாது. நான் வந்து ஒரு என்னுடைய முதல் படம் ஆத்தாவின் கோயிலிலே திரு கஸ்தூரி ராஜா அவர்கள் தான் என்னை அறிமுகப்படுத்தினாரு. அவருடைய குலதெய்வம் பேர் கஸ்தூரியை தான் எனக்கு சூட்டினாரு, அழகு பார்த்தாரு. ஆனா கஸ்தூரி ராஜா அவர்களுடைய எழுத்தில் அவருடைய உருவாக்கத்தில் நான் வேற ஒரு படத்துல தான் முதல் முதல்ல நடித்தேன். அப்போ முதல் முதல்ல நடித்த அந்த படத்திலிருந்து ஸ்டில்ல முதல் முதல்ல போட்டது ராம்ஜி அவர்கள் தான். அந்த படம் வந்து வரல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த படம் டேக் ஆஃபே ஆகலை, சில நாட்கள் படப்பிடிப்பு நடந்தது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஆத்தாவன் கோயிலில் நடித்தேன். ஸோ கஸ்தூரி கஸ்தூரியா மாறுவதற்கு முன்னிலிருந்து என்னை பார்த்து என்னுடைய நலம் விரும்பியாக இருக்கக்கூடியவர் ஐயா வணக்கம். இங்கேருந்து காலை நான் வணங்கிக்கிறேன். சார் பேர் என்னங்க? நம்ம நான் எனக்கு வந்து உங்கள் பேரை விட மதன் அப்பா அப்படின்னு தான் இப்போ வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது. ஏன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகன் ஒருத்தரை வந்து வீட்டிலேயே வச்சிருக்கிறாரு அவர். சினிமாவா சினிமாவுக்குள்ள யாரும் வந்துட்டா அது வேற மாதிரி அவங்களுடைய திசை போயிரும் அப்படிங்கிறது ஊடகத்துல ஒரு புரையோடி போயிருக்கக்கூடிய ஊடகங்களால் கட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு பார்வை அது. சினிமாக்காரங்க எல்லாருமே ஒரு மாதிரிப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து இன்றைய யூடியூப் உலகம் மக்களிடையே கொண்டு சென்றடைய வைத்திருக்கிறது. ஆனால் சினிமாவை நல்லா தெரிஞ்சவங்க, உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் எல்லாருமே குடும்பம். குடும்பம்னு சொல்லும்போது அதுல எல்லாருமே தன் அப்பா, சித்தப்பா, அம்மா, அண்ணி, அக்கா எல்லார விட சகோதரர்கள் சகோதரிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. சினிமாவில் ஒரு ஒரு கால் டாக்ஸியில் போக கூட பயப்படுவோம். ஆனால் யூனியன் டாக்ஸியில் எங்களோட தூ நைட்டு முழுக்க இங்கே ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட் டிராவல் நம்ம வந்து நம்ம யூனியன் டிரைவர் சகோதரர்களோட போவோம். அது வந்து அவ்வளவு ஒரு பத்திரமான பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். இங்க நான் அதை வந்து திமிராவே சொல்றேன், பெருமையா சொல்றேன், திமிரா கூட சொல்றேன். எத்தனையோ பாலியல் வன்முறைகள் அது இதுன்னு செய்திகள்ல சினிமாவை பத்தி கிசு கிசு எழுதுறவங்க யோசிச்சு பாருங்க. செய்திகள்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து பலவிதமான பப்ளிக் பர்சன்ஸ் வந்து இன்வால்வ்டா இருப்பாங்க. எங்கேயாச்சும் சினிமால ஒரு பாலியல் வன்முறை நடந்திருக்கு, ஒரு கார்ல போனாங்க, அந்த கார் டிரைவர் அத்துமீறினாரு, இல்ல ஒரு தொழிலாளர் அத்துமீறினாரு, இப்படி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருக்க முடியுமா? டெய்லி டெய்லி என் ஸ்டாஃப் எல்லாம் வந்து என்னுடைய மேக்கப் நிபுணர், என்னுடைய சிகை அலங்கார நிபுணர், என்னுடைய காஸ்டியூமர் எல்லாருமே ஆண்கள் தான். ஒரு கவர்ச்சியாக தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த உடைய அந்த நேரத்துல அந்த இடத்துல வந்து தைக்கிறவங்க கூட எனக்கு வந்து ஆண்கள் தான். அவங்க தான் எனக்கு சகோதரர்களா. ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கிறது சினிமால கத்துக்கணும். எல்லாரும் என்ன கேட்டாங்க, நேத்து கூட ஒருத்தர் கேட்டாரு, அமைதிப்படையில நீங்க அல்வா வாங்கின அனுபவம் எப்படி இருந்துச்சுங்க அப்படின்னு. நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். இந்த அனுபவத்தை யாருமே சத்யராஜ கேட்கறது இல்லை, என்னதான் கேட்கறாங்க அப்படின்னு. பட் முக்கியமா என்னன்னா, எங்க டைரக்டர் பேரரசு அவர்களுக்கெல்லாம் தெரியும், அந்த ஒரு சுட்டெரிக்கும் பாறையில ஒரு மணிக்கு பிரேக்குக்குள்ள சீனை முடிக்கணும். நமக்கு சூடு முதுகு முழுக்க அப்படியே வேகுது. அதுல வந்து நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ் வேற மாதிரி ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும். It's a very difficult thing. அதுல எல்லாருமே ப்ரொஃபஷனலா சீன் நல்லா வரணும்னு நினைப்பாங்களே தவிர யாரு எப்படி ஸ்கோர் பண்ணலாம்னு நினைக்கவே மாட்டாங்க. அது ஒன்லி வந்து சாரி டு சே, இன்றைய ஊடகங்கள் இதை வந்து எங்களுடைய கஷ்டங்களையும் எங்களுடைய நஷ்டங்களையும் நாங்கள் சந்திக்கும் சவால்களையும் நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதுக்கே நிறைய டிஆர்பி, நிறைய வியூஸ் வரும். தேவையில்லாம ஃபேக் நியூஸ் சொல்லி பொழப்பு நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நல்லது சொல்லியே அஹ், ராஜ்குமார், டாக்டர் ராஜ்குமார் சொன்ன மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் நிறைய சொல்லும் பொழுது நேர்மறையான விஷயங்களை சொல்லுங்களேன். உண்மையாகவே இன்னைக்கு அஹ், தமிழ் சினிமாவில் பாசிட்டிவான விஷயங்களை காட்டுற படங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்கு.